ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசி நேயர்களுக்கு அந்த ஆண்டு பலன் எப்படிங்க மேம்?
கன்னிராசியெல்லாம் ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. அதி புத்திசாலியான ஆட்கள்லாம் புதன் புதன் வந்து மூலத்திரிகோணம் அடைகிற வீடு அதுங்கிறதுனால அதி புத்திசாலியாக தான் இருப்பாங்க.
புதன் காரணம். ம், ம்,
இப்போ என்ன இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா, சனி வந்து நேரடி பார்வையில் ஏழாம் இடத்துல இருக்கார்.
ம்.
முப்பது வருடத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு ராசியை ஒரு சப்தம பார்வை பார்ப்பாரு.
ம்,
அந்த பார்வை இப்போ கன்னிராசி மேலே பட்டிருக்கு.
ம், ம்.
ஆனாலும் கூட அவர் அங்கே இருக்கட்டும். அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை. பொதுவாக என்னன்னா, சனி ஏழில் வரும்பொழுது கன்னி ராசிங்கும் போது பெண்களுக்கு யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கட்டாயம் வரும்.
பிரச்சனை கரெக்டாக. ம்
இந்த ஃபைப்ராய்டு வர்றது யூட்ரஸில், அப்புறம் வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், இதெல்லாம் கட்டாயம் பெண்களுக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இன்டைஜஷன், குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்கவே இருக்காது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வாழ்க்கை துணை அவங்களோட உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்பு கட்டாகும்.
ம்
கூட்டாளிகளை வச்சு தொழில் செய்யும் பொழுது அதில் பிரச்சனைகள் வரும். பங்காளி பிரச்சனையை சந்திக்காத கன்னிராசிக்காரர்கள் கேட்டு பாருங்க. அவங்க ஒருவேளை இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்து வேணால் மாறலாம்.
இருக்க முடியாது.
நைன்டி பர்சன்ட் பங்காளி பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் இப்போ சனி ஏழில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இவங்களுக்கு. இருந்தாலும் அவர் அங்கேயே இருக்கும் பொழுது ஆறாம் இடத்துல யார் இருக்கா? ராகு. ஒரு பாவ கிரகங்கள் ஆறாம் இடம், மூணாம் இடம், பதினோராம் இடத்தில் உட்காரும் பொழுது அவங்க கொடுக்குற அந்த பலன்கள் வந்து அபரிமிதமாக இருக்கும். கேது, அதுக்கப்புறம் ராகு, அதுக்கப்புறம் சனி தான் வரும். இப்போ வந்து ராகு வந்து ஆறாம் இடத்துல அமர்றாங்க. ஆறாம் இடத்துல அமர்ந்து மிதுனத்தில் உள்ள ஒரு குரு பார்வையும் அந்த ராகுக்கு கிடைக்கும் பொழுது அந்த ஏழாம் இடத்து கண்டக சனி கொடுக்கிற பிரச்சனைகள் பெருமளவில் இந்த இவர் பார்த்துக்குவார்.
ம்
ஆறாம் வீட்டு ராகு வந்து ஓரளவு பிரச்சனைகள்லாம் இருக்காதுன்னுலாம் சொல்ல முடியாது, இருக்கும்.
ம்
அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிற சக்தியும் அந்த அதுக்குரிய அந்த மன பலத்தையும் ராகு கொடுப்பார். ராகு ரொம்ப பவர்ஃபுல். அவர் அந்த இதெல்லாம் செய்வார். இது வந்து எப்போ வரைக்கும்? மே வரைக்கும் தான் இந்த பிரச்சனைகள். அவங்க மே மாசத்திற்கு பிறகு மிதுனத்தில் உள்ள பத்துல குரு இருக்கும் பொழுது வேலை, கன்னிராசி வேலை செய்பவர்கள், நம்ம பொது பலன்லேயே சொன்னோம், ஐடி ஐடி பீரியடில் வேலை செய்கிறவங்க வந்து பாதி பேர் வேலையை விட்டுருப்பாங்க.
ம் சொன்னோம் ஐடி செக்டர். ம்
அவ்வளோ ஒரு ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இது எல்லாமே எப்போ குறைய ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து இடம் பெயர்ந்து கடகராசிக்கு வந்து உச்சம் அடைஞ்சிருவார்.
ம்
உச்சம் அடையும் போது நேரடியாக சனிக்கு அந்த பார்வை கிடைக்கும். குருவோட பார்வை, ஒன்பதாம் பார்வை, பாக்கிய பார்வை சனிக்கு கிடைக்கும். அப்போ கிடைக்கும் பொழுது மூன்றாம் இடத்துலையும் படும். அந்த அவருடைய பார்வை மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், இந்த இடங்கள்ல ஏழாம் இடங்கள்ல படும். மூணு அஞ்சு ஏழுல படும். அதனால நல்ல முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். அந்த அரசியல்வாதிகள் நீங்கள் அடிக்கடி கேட்கறதுனால அரசியல்வாதிகளுக்கு சமூகத்தில் நல்ல பேர் கிடைக்கும்.
ஏன்னா இது தேர்தல் ஆண்டு.
ஆ தேர்தல் ஆண்டு. அதனால கன்னிராசியில ஒரு அரசியல்வாதி இருந்தாருன்னா மக்களோட ஆதரவு பெருமளவில் அவருக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரவங்க அந்த வெற்றி அடைகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். கன்னிராசியில ஒரு பிறந்த ஒரு அரசியல்வாதியா இருந்தாருன்னா மூணாம் இடம், ஐந்தாம் இடம் மனசு, பொதுநலம் இதெல்லாம் குறிக்கிற அந்த இடத்தையும் குரு பார்க்கிறாரு. அதே மாதிரி ஏழாம் இடம் சனியையும் பார்க்கறதுனால வெகுவா அவருக்கு வந்து என்ன குறையும்னு சொன்னா அந்த சனியோட தாக்கம் குறையும். சமூகத்துல இவருக்கு அந்தஸ்து உயரும். அதுவும் இல்லாம குரு பதினோராம் இடத்துக்கு வர்றாரு. பத்தாம் இடத்துல இருந்து ஒரு பிரச்சனை தொழிலில் கொடுத்துக்கிட்டு இருந்தவர், தொழிலுங்கும் போது அது அரசியல், அவர் செய்யற வேலை எதை வேணாலும் எடுத்துக்கலாம். அது பதினோராம் இடமான வெற்றி ஸ்தானத்துக்கு குரு அங்க இடத்துல வரும் பொழுது கன்னிராசிக்காரர்கள் ஜூனுக்கு அப்புறம் பிரமாதமா இருப்பாங்க. கன்னிராசிக்காரவங்க ஜூனுக்கு அப்புறம் நல்ல வெற்றியை காணும்.
இப்போ கன்னிராசிகளுடைய பெரும்பாலும் அந்த முதல் பகுதி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னீங்க. அந்த காலத்தை அவர்கள் வந்து இலகுவாக்குவதற்காக நீங்கள் சொல்லக்கூடிய பரிகாரம்?
மீனாட்சி சுந்தரேஷ் வழிபாடு மதுரை.
ம் மதுரை. ம்
அதை வந்து படம் வச்சு கூட பண்ணலாம், பக்கத்தில் இருக்கவங்க போய் பண்ணலாம்.
ம்.
மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும்.